அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அண்மையில ஒரு ஓஷோவுடைய புத்தகம் ஒன்று நான் படித்து கொண்டிருந்தேன். மனிதனின் புத்தகம் அப்படின்னு அந்த புத்தகத்தோட பேரு. அதுல ஓஷோ பலவிதமான சமூக பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கிறார். அவர் எதையுமே எழுதுனதில்லை, அவருடைய பேச்சு அப்படியே பதிவு செய்து புத்தகமாக வரும். ஆனா அவர் பேசுவதே முழு நீள வாக்கியமாக இருக்கும், பிழையற்ற சொற்றொடராக இருக்கும். அதை அப்படியே எழுதிக்கலாம். அதான் அவருடைய பேச்சினுடைய சிறப்பு. முனை முறிந்த சொற்கள் இருக்காது, அது அப்படியே ஆற்றொழுக்கா வந்து கொண்டே இருக்கும். அதான் ரஜினிஷ் ஓஷோவுடைய தனித்த சிறப்பு. அதுல அவர் மதங்களை பற்றியும் மதங்களில் இருக்கிற அந்த வழிகாட்டிகள், மத குருமார்கள், போதகர்கள், பூசாரிகள், அந்த மாதிரியான அந்த மதத்தில் மனிதனை இணைக்கிறவர்களை பற்றி பேசிக்கொண்டு வருகிறார். திடீர்னு அந்த பேச்சுல அப்படி போயிட்டே இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல ஒரு குட்டி கதை சொல்றாரு அவர். ஓஷோவுடைய ஸ்பெஷாலிட்டி, அவருடைய சிறப்பு அப்படின்னு கேட்டா ஏதாவது ஒரு குட்டி கதை சொல்றது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் விளக்குறதுக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்வார், இல்லாட்டி ஒரு கதை சொல்வார். ரொம்ப வேடிக்கையான ஒரு கதை. இந்த சாத்தான்னு சொல்றாங்க இல்லையா, அது ஒரு ஒரு நம்பிக்கை. அது இந்த சாத்தான் கிட்ட அது வந்து தீமைகளுடைய தலைவன்கிறது உருவகம். சாத்தான் என்பது எல்லா தீமைகளுக்கும் லீடர், தலைவர் அப்படின்னு கொள்கை அதனுடைய பத்தி. அந்த சாத்தான் கிட்ட வேலை பார்க்கிற ஒரு குட்டி பிசாசு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு குட்டி பிசாசு ஓடி வந்துதான். தப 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 தபன்னு ஓடி வந்து சாத்தான் முன்னாடி விழுந்து வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு உருண்டு உருண்டு அழுதுதான். சாத்தான் கேட்டுதான், எதுக்கு அழுவுற, என்ன நடந்து போச்சு, எதுக்கு அழுவுற? ஐயோ, பூமியில ஒரு அக்கிரமம் நடந்து போச்சு, பூமியில ஒரு பெரிய அக்கிரமம் நடந்து போச்சு. என்ன நடந்தது? ஒரு ஞானி வந்துட்டான். ஒரு நல்ல ஞானி பூமியில தோன்றுனா சாத்தானுக்கு பிடிக்காதானே? பிடிக்காது. ஏன்னா மக்களுக்கு அவன் நல்ல வழி காட்டிடுவான். அந்த நல்ல வழியில மக்கள்லாம் போயிட்டாங்கன்னா அப்புறம் சாத்தானை யாரு பின்பற்ற போறாங்க? அதாவது கெட்டதெல்லாம் யாரு பின்பற்ற போறாங்க? இது ஒரு உருவகமான கதை. இந்த குட்டி பிசாசு சாத்தான் கிட்ட உருண்டு புரண்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு சொல்லுது, ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு ஞானி வந்துட்டான், உண்மையை கண்டுபிடிச்சிட்டான், ஒரு மிகப்பெரிய உண்மை என்ன, இந்த அதாவது பிறவினா என்ன, கடவுள்னா என்ன, வாழ்க்கைனா என்னங்கிற அந்த மூல ரகசியம், அந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டான். இப்ப அந்த உண்மையை உலகம் முழுக்க சொல்ல போறான். அதுக்கப்புறம் எனக்கு வேலை போச்சு, உனக்கு வேலை போச்சு, நம்மள மாதிரி சாத்தான் குட்டி பிசாசுக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லை, உலகம் நல்லதா மாறி சுத்தமா மாறி உலகம் முழுக்க சரியா போயிடும். அப்புறம் நாமெல்லாம் என்ன பண்றது, பொழப்புக்கு என்ன பண்றது, நினைச்சா வருத்தமா இருக்கு, நீ ராஜாவா இருக்கிற, அதை பத்தி கவலைப்படலையே, இப்படி சாத்தானை திட்டுது. எது? குட்டி பிசாசு. சாத்தான் சிரிச்சுதான், ஏ எத்தனை வருஷமா நான் அந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எத்தனையோ ஞானி வருவான், இதெல்லாம் கேட்டு இந்த உலகம் நீ ஒண்ணு சும்மா, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். என்ன ஏற்பாடு? உலகத்தை கெடுக்கிறதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். அவன் பேச்சை யாரும் கேட்காம இருக்கிறதுக்கு, யாரு ஒரு ஞானி, அவன் சொல்றதெல்லாம் கேட்டு மக்கள்லாம் உருப்படாதபடி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன்.
இந்த குட்டி பிசாசு கேட்டுச்சான், அப்படியா, நான் இப்பதான் அவங்ககிட்ட இருந்து வர்றேன், அவன் அப்படியே மெய்ஞானம் அடைஞ்சான், அதை அடைஞ்சதை பார்த்தோன்னா ஐயோ இவன் ஞானம் அடைஞ்சிட்டானே, உலகத்துக்கு இவன் சொல்ல ஆரம்பிச்சிருவானே, உலகம் திருந்திருமே, நான் பயந்து அந்த இடத்த விட்டு இப்பதான் நான் வர்றேன், நீ என்ன ஏற்பாடு பண்ணிட்ட எனக்கு புரியலையேன்னு கேட்டுச்சான் குட்டி பிசாசு. கீழே பார், ஒரு ஞானி, மெய்ஞானம் அடைந்த ஞானி, அதாவது ரியல் ட்ரூத், சத்தியம் அப்படின்னா என்ன, அதாவது மெய்யுண்மை என்பதை அறிந்துவிட்ட ஒரு நிறைவேறு உடைய ஒரு ஞானி. பத்தியா பூமியில இவரை தானே நீ பார்த்த? ஆமா. இப்ப இவரை நோக்கி யார் வந்துகிட்டு இருக்காங்கன்னு பார், யாரெல்லாம் இவரை நோக்கி வர்றாங்கன்னு பார் அப்படின்னு இந்த குட்டி பிசாசு இப்படி பார்த்துதான். பார்த்தா ஓஷோ சொல்றார், மத போதகர்கள், குருமார்கள், பூசாரிகள், இடைத்தரகர்கள், ஆறு இவரை பத்தி பிரச்சாரம் பண்ண போறவங்க, நல்லா கவனிக்கணும், இவரை பத்தி பிரச்சாரம் பண்ண போறவங்க, இவர் கருத்துக்களை உலகத்துக்கு சொல்ல போறவங்க, அது மாதிரியான ஆட்கள்லாம் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் ரவுண்டு கட்டி நேரா வந்து, எப்பேற்பட்ட மகான், இவர் ஞானம் என்ன, இவருடைய தவம் என்ன, இவர் எவ்வளவு பெரிய உண்மையை கண்டார், எல்லாம் ரவுண்டு கட்டிட்டா. யாரு? மத குருமார்கள், மத போதகர்கள், பூசாரிகள், இடைத்தரகர்கள் எல்லாம் ரவுண்டு கட்டிட்டான். யார்? மெய்யடைந்த ஒரு ஞானி. இந்த குட்டி பிசாசு சொல்லிச்சான், ஐயோ ஐயோ ஐயோ, இப்ப இவங்கெல்லாம் நல்ல வேற சொல்லுவாங்களே, இவருடைய உண்மையை உலகம் முழுக்க போய் சொல்லுவாங்களே, உலகத்தை முழுக்க போய் சொல்ல சொல்ல நம்ம கருத்தெல்லாம் வீணா போயிடுமே, மனுஷெல்லாம் திருந்திருவானேன். <laughs> நீ இங்கதான் தப்பு பண்ணிட்ட. இப்ப இந்த ஞானி நேரா மக்களுக்கு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோ, சொல்ல விரும்புறத மக்களுக்கு நேரா சொல்லிட்டாருன்னா மக்கள் உருட்டுருவாங்க. இவரை புரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு தான் நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன். இவங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிற சுத்தி வந்திருக்கிறவங்க நம்ம ஏஜென்ட், நான் தான் இவங்களை நியமிச்சிருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஞானியின் உண்மை மக்களுக்கு போக விடாதபடி தடுப்பதற்கு தான் அவரை சுற்றி அவருக்கான போதகர்களையும் பிரச்சாரகர்களையும் அவருக்குரிய அவர் கருத்தை கொண்டு செல்லுகின்ற பூசாரிகளாக ஒரு கூட்டத்தையும் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன்னு சாத்தான் சொல்லிச்சான். என்ன அருமையான கதை தெரியுங்களா? இந்த கதையை படிச்ச உடனே கேட்ட உடனே நமக்கு ஒரு மாதிரி தோணும், என்ன சொல்ல வர்றார் அந்த மனுஷன், ஏன் இப்படி சொல்றார்? நீங்க வரலாறு முழுக்க கூர்ந்து பாருங்க. மிக மிக உண்மைகளை கண்டறிந்த மிகப்பெரிய ஞானிகளுடைய எல்லா இயக்கங்களும் யாரால் வீழ்ச்சி அடைந்தனன்னு பாருங்க. ஒரு உண்மையான உண்மையை கண்டு இந்த உலகத்துக்கு சொன்ன எந்த ஞானியனுடைய இயக்கத்தையும் யார் பாழ் பண்ணினான்னு நீங்க வரலாற்றை கூர்ந்து பாருங்க. எந்த தர்மமும் எதிரிகளால் அழிக்கப்பட்டதே இல்லை. எந்த சத்தியமும், சத்தியத்தை எந்த குரு சொல்லி இருந்தாலும் காட்டி வழிகாட்டி இருந்தாலும் அது எதிரிகளால் அழிக்கப்பட்டதே இல்லை. பிறகு யாரால? அதை பிரச்சாரம் செய்கிறவர்கள், அதை தோளில் சுமந்து கொண்டு கொண்டு போகிற போதகர்கள், பிரச்சாரகர்கள், குருமார்கள், இவர்களால் தான் மெல்ல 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 அவை அழிக்கப்பட்டன. நீங்க வரலாற்றை கூர்ந்து பார்த்தாதான் இந்த சத்தியத்தை புரிஞ்சுக்க முடியும். நான் எவ்வளவோ நல்ல பெரிய மகான்களுடைய அந்த இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப அதிசயமா இருக்கும். மிக துறவின் உச்ச நிலையில் தூய்மையில் வாழ்ந்த மகான்களை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கிரிமினல்கள் சுத்தி வந்துருவாங்க, சேர்ந்து நிப்பாங்க. எப்படி வந்தாங்க, ஏன் வந்தாங்க தெரியாது. அவங்க இந்த உலகத்துல இருந்த வரைக்கும் அது அவ்வளவு அருமையான இடமா இருக்கும். அவங்கள சுத்தி வந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பின்னாடி அந்த நிலத்தை கபலீகரம் பண்றது, அதை பிளாட் போட்டு விற்கிறது, அதை அநியாயம் பண்றது, அதை என்னென்ன அதை லாட்ஜ் கட்டி வாடகை கூடுறது, என்னென்ன பண்ணக்கூடாது அவ்வளவு பண்ணுவாங்க. பெரிய பெரிய அறிவையும் பொக்கிஷத்தையும் ஞானத்தையும் உலகத்துக்கு திறந்து வச்ச பல அண்மை காலத்துல நான் பார்த்த பல மகான்கள், அவங்களுக்கு பின்னாடி வந்து சேர்றவங்களாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்கள வச்சு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், எப்படி மார்க்கெட்டிங், என்ன மார்க்கெட்டிங், அந்த இடத்துக்கு வரீங்களா, அங்க ஒரு லாட்ஜ் கட்டுவாங்க. அந்த லாட்ஜில் நடக்கப்படாத அழும்பெல்லாம் நடக்கும், அந்த லாட்ஜில் நடக்கக்கூடாத அசிங்கம் எல்லாம் நடக்கும். எங்க இவ்வளவு பெரிய மகான் இருந்து அடங்கி இருப்பாரு, அதை வந்து தரிசனம் பண்றதுக்கு ஜனங்க வர்ற இடத்துல ஒரு லாட்ஜ் கட்டி அந்த லாட்ஜில் அயோக்கியத்தனத்தை அரங்கேற்றி பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது நீர்த்து போய் வீணா போயிடும். பழைய வரலாறுலாம் எடுத்து பாருங்க, புத்தரை மாதிரி ஒரு ரியலைஸ்டு சோல், வெளிப்படைந்த ஒரு ஞான உயிரை பார்க்க முடியாது. புத்தரை மாதிரி எப்படி வீணா போச்சு? பின்னால வந்த புத்த பிக்ஷுக்கள் அவரை போல விழிப்படைந்தவர்களாக இருந்தாங்களா? இல்ல. ராஜாவோட தயவு வச்சுக்கிட்டு மத்த மதத்துக்காரனோட சண்டை போட்டுக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு, அப்புறம் நீங்க சில நாடுகளுக்கு போய் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா புத்த பிட்சுக்கள்னு பார்த்தா பயமா இருக்கு. ஒரு புத்த பிட்சுக்குரிய மென்மை, கருணை, புத்தருடைய அந்த ஒளி வெரி ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுல இருந்து நூத்துல ஒரு பங்கு கூட அவங்க கிட்ட காணும். அவங்க அவ்வளவு இப்ப நீங்க கூட தீர்க்க முடியாத இலங்கையில் இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு நீங்க பாத்தீங்கன்னா புத்த மதமே ஒரு காரணம்ங்கிறாங்க. புத்த மதம் காரணம் அல்ல, அதை இருப்பதாக சொல்லிக் கொள்ளுகிற சிலர் மிகப்பெரிய சிக்கலுக்கு காரணம் ஆயிடுறாங்க. ஏன்? அது ஒரு அரசியல் ஆயிப்போச்சு. இப்ப புத்தருடைய பெயரால பின்னால வந்த இயக்கங்கள் இந்த சிக்கல் வருது. மகாவீரர் பெயரால மகா ஞானிகள் யாரெல்லாம் விழிப்படைந்தார்களோ அவங்க எல்லாருக்கும் பின்னாலேயும் இது ஏற்பட்டிருக்கு. இப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப ஓஷோவுடைய கதையை தள்ளி வச்சிருங்க. இப்ப நான் அதுக்கு வேற ஒரு உதாரணம் சொல்றேன். இறை என்கிற மூலப்பொருளோடு நேரடியாகவே உங்களால தொடர்பு கொள்ள முடியாதா? ஏன் நாம பயப்படணும்? கடவுள் நமக்கு அந்நியமா? இப்ப என்னோட தாயோட நான் பேசுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு புரோக்கர் அல்லது ஒரு ஏஜென்ட் தேவையா? என் தாய், பெத்த தாய், நான் நேரா போய் அம்மா நான் அப்படி நினைக்கிறேம்மா, அம்மா நீ இப்படி, என் தாய்க்கு நான் பேசுறதுக்கு நான் யார் மூலமாவது ஒரு ஆள் வச்சு தான் பேசுவேனா? எங்க அம்மா நேரா என்கிட்ட பேச மாட்டாங்களா? இப்ப என்னுடைய தாயோடு நான் பேசுவதற்கு ஒரு புரோக்கரோ ஒரு ஏஜென்ட்டோ ஒரு இடைத்தரகரோ எனக்கு தேவையா? நான் என்னைக்காவது யோசிக்கிறேன்னா? சரி, ஒருவர் தன்னுடைய காதலிக்கு முத்தம் கொடுக்கிறார். அந்த காதலிக்கு அனுப்புற முத்தத்தை தபால்காரன் மூலமாவா அனுப்புவாரு? யாராவது தன் காதலிக்கு அனுப்புற முத்தத்தை தபால்காரன் மூலமா அனுப்புவாங்களா? இப்ப நாட்டுல எப்படி தெரியுமா ஆகி போச்சு? காதலனும் முக்கியம் இல்லை, காதலியும் முக்கியம் இல்லை, முத்தமும் முக்கியம் இல்லை, தபால்காரனே முக்கியம் என்றாகிவிட்டது. தபால்காரன் கொண்டு போகிறவர் முக்கியம் ஆகி போச்சு. எப்படி? ஒவ்வொரு மதத்திலும் இடைத்தரகர்கள் பெரியவர்களாக ஆகிவிட்டார். இப்ப அந்த சைத்தான் கதைக்கு வாங்க. அந்த சைத்தான் சொல்லுச்சு, ஒன்னும் கவலைப்படாத, இந்த ஞானியை இருட்டாக்குறதுக்கு நாம ஒன்னும் பண்ண வேண்டாம். அவரை சுத்தி இவங்க வந்திருக்காங்க பாரு, இவங்க ரெண்டு பூஜை முறையை அறிமுகப்படுத்துவாங்க, ரெண்டு உண்டியலை வைப்பாங்க, அப்புறம் தன்னை கும்பிட சொல்லுவாங்க, அந்த சில்லறையை இவங்க அள்ளிட்டு போவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த தர்மம் நாசமாயிடும், அந்த தர்மம் அப்படியே நாசமாயிடும்.
இந்த கதையை நான் படிச்சுட்டு எனக்கு அவ்வளவு திகைப்பு. உலகில் தோன்றிய பெருவாரியான தர்மங்கள் வீழ்ந்து பட்டதற்கு காரணம் அவர்களது எதிரிகள் அல்ல, அவர்களை பின்பற்றுவதாக சொல்லிக் கொண்டு வருகிற இடைத்தரகர்கள் விபரீதமான, பிழையான, தவறான, மோசமான, ஒழுக்க குறைவான, தர்மத்துக்கு விரோதமான முறைகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் பணம் சம்பாதித்தல், தவறுகள் செய்தல், கிரிமினல் பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துதல் என்று எல்லா மகான்களுடைய தர்மங்களையும் பின்னால் சுற்றி வந்தவர்கள் நாசமாக்கி இருக்கிறார்கள். இப்ப அந்த கதை எவ்வளவு பெரிய கதை. ஒவ்வொரு தர்மத்தையும் அழிப்பதற்கு சைத்தான் இப்படி ஒரு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறது. அவரை சுற்றி இருக்கிற, அவரை பிரச்சாரகம் பண்ணுகிற இடைத்தரகர்கள் தான் மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாகிறார்கள். ரொம்ப கஷ்டமான கருத்து. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு பிரபஞ்சத்தோடு, மூலத்தோடு, அந்த மூலப்பொருளோடு நேரடி தொடர்பு கொள்ள பழகினால் உண்மையான ஆன்மீகம் என்பது மலர்வதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது.